Kovai சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அருவி தற்காலிகமாக மூடப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் காளிதாஸ் வழங்கும் விவரங்களை தற்போது கேட்கலாம். காளிதாஸ், சொல்லுங்க, அருவி தற்போது தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு சுற்றுலா பயணிகளுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு? அவங்க இது குறித்து என்ன சொல்றாங்க? அருவி எப்போது மீண்டும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும்?
வணக்கம் உமா. கோவை மாவட்டம் சுற்று வட்டார பகுதியில் தொடர்ச்சியாக நேற்று மதியம் முதலே கனமழை பெய்து வருவதன் காரணமாக வந்து கோவை குற்றாலம் அருவி பொதுமக்கள் நலன் கருதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கோவை மாவட்டம் மேற்கு மலை தொடர்ச்சி பகுதியில் இருக்கும் கோவை குற்றாலம் அருவியில் தினசரி இங்கு பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் வந்து கோவை மாவட்டத்தில் நேற்று மதியம் முதலே வந்து பரவலாக மழை பெய்து வருவதனால வந்து கோவை குற்றால அருவியில் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தற்பொழுது தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக வனத்துறை தரப்பில் வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் நலன் கருதி இந்த அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறது. மேலும் வந்து கோவை தொண்டாமுத்தூர், காருண்யா, சிறுவாணி அடிவார பகுதியில் வந்து தொடர்ச்சியாக வந்து மழை பெய்து வருவதன் காரணமாக வந்து சுற்று கோவை குற்றாலத்தில் வந்து நீர்வரத்து வந்து அதிகரித்துள்ளது. அதன் க அதன் நலன் கருதியும் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்திற்கு வந்து இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் வந்து இன்று காலை முதலே வந்து கோவை புறநகர் பகுதியான வெள்ளியங்கிரி மலை, பூண்டிமலை உள்ளிட்ட பகுதியில் வந்து இன்று காலை முதலே வந்து தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதன் காரணமாக வந்து அருவியின் வந்து நீர்வரத்து வந்து அதிகரித்துள்ளதால் வந்து தற்காலிகமாக வந்து மூடப்பட்டுள்ளது. மேலும் வந்து நீர்வரத்து குறைந்த பிறகே வந்து கோவை குற்ற கோவை சுற்றுலா அருவி வந்து திறக்கப்படும் என்று வனத்துறை தரப்பில் வந்து கூறப்பட்டுள்ளது. மேலும் வந்து இன்று காலை முதலே வந்து சுற்றுலா பயணிகள் வருகை வர தொடங்கிய நிலையில் வந்து சோதனை சாவடி அமைத்து சுற்றுலா பயணிகளை வந்து வனத்துறையினர் வந்து திருப்பி அழைத்து வருகின்றனர். இதனால வந்து சுற்றுலா பயணிகள் வந்து ஏமாற்றத்துடன் வந்து செல்கின்றனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.